ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மக்களுடன் முதல்வர் திட்டம் M M I D Erode மாவட்டத்தில் சிறப்பு முகாம் எங்கு மற்றும் எந்த தேதி நடைபெறுகிறது என்று பார்க்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் ஐம்பது வகையான சேவைகளை வந்து பாதி கட்டணத்திலும் இலவசமாகவும் செஞ்சு தராங்க. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட சிறப்பு முகாம் எங்கெங்கே நடைபெறுகிறதுன்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃபை வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்னென்ன சேவைகள் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் கம்பங்கள் மாற்றம், பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு மாறுதல், வாரிசு சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி, இருப்பிடம் எல்லாமே அப்ளை பண்ணி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காவல்துறை சம்மந்தமான புகார்களையும் பதிவு பண்ணி தராங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்துறைகள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற சேவைகளையும் பண்ணி தராங்க. அவங்களுக்கு அடையாள அட்டை வாங்கி தரது, ஸ்கூட்டரு, சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, சுயதொழில் அவங்க தொடங்குறதுக்கு வாய்ப்பு பண்ணி தராங்க. கடன் உதவி பண்ணி தராங்க, கல்வி உதவி, தொழிற்பயிற்சி, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் இதில் அப்ளை பண்ணி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மேலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நலவாரியம் நலவாரிய உறுப்பினர் பதிவு, புதுசு, ஒரு ரினீவல், கல்வி உதவித்தொகை, ஓய்வூதியம் எல்லாமே அப்ளை பண்ணி தராங்க. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் கல்வி திட்டம், ஆதரவற்ற ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை திட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ், அதாவது விதவை முதியோர் ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம் அப்ளை பண்ணி தராங்க. கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் அப்ளை பண்ணி தராங்க. மாற்றுத்திறனாளி, முதிர்க்கு முதிர்கன்னி, அதாவது கல்யாணமாகாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் அப்ளை பண்ணி தராங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழ்வாதார கடன், இப்போ ஒரு தொழில் துவங்குறதுக்கு கடன் உதவி செய்கிறது எப்படி, அந்த அதை தாட்கோ பற்றி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறையா சேவைகள் பண்ணி தராங்க. ஆதி திராவிடர்களுக்கு நல உதவி, இந்த மாதிரி நிறையா பண்ணி தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்க. Okay friends, thank you.